பகுதி சுகாதார செவிலியர், திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து கா ஃபர்ஸ்ட் வந்து காலி பணியிடங்களை நிரப்பணும். ரெண்டாவது வந்து எங்களுக்கு வந்து எப்படி எங்களுக்கு வேணும், முத்துலட்சுமி ரெட்டி கூட எங்களுக்கு வந்து பிக்மில த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. த்ரீ பாயிண்ட் ஜீரோவை எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். எங்களுக்கு வந்து எல்லாம் தெரியற மாதிரி இருக்கணும். மேலே உள்ளவங்களே இந்த சாஃப்ட்வேர் எப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு அப்புறம் அதில் எங்களுக்கு பிக்மிக்குள்ள போற மாதிரி இருக்கணும். அப்புறம் தான் வந்து எங்களுக்கு வந்து ஏஎன்சி எங்களால் ஏற்ற முடியும். முத்துலட்சுமி ரெட்டி எங்களுக்கு வந்து சரியானபடி மக்களுக்கு எங்களுக்கு கொடுக்க முடியும். அப்புறம் எம்எல்ஹெச்பி வந்து துணை சுகாதார நிலையத்துல வந்து செயல்படுத்தணும்னு சொல்றாங்க. அது எங்களுக்கு தேவையில்லை. துணை சுகாதார நிலையத்துக்கு நாங்க இருக்கும்போது எங்களுக்கு எம்எல்ஹெச்பி எங்களுக்கு தேவையில்லை. நாங்களே எங்களுடைய பணியை இதுவரைக்கும் நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்க இன்னும் செயல்படுத்திக்கிடுவோம்.
Right, okay, சரி.
என்னோட பேர் அஜிதா. நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் விஹெச்னா இருக்கேன். அதாவது இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து மாநிலம் தழுவிய போராட்டம் வந்து பண்ணுறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மூவாயிரத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வேக்கண்ட் இருக்குது. நாங்கள் எல்லாருமே ரெண்டு ரெண்டு காலி ரெண்டு ரெண்டு வேக்கண்ட் ஏரியாவும் பார்த்துட்டு இருக்கோம். எங்களால் வந்து இதுக்கு வேலை செய்கிறதுனால எங்களுடைய குடும்பங்களையும் சரியாக பார்க்க முடியல. எங்கள் இதுலேயே படிச்சுட்டு மூவாயிரத்துக்கு மேலே கிராம சுகாதார செவிலியர்கள் இருக்கும்போது இடையில எம்எல்ஹெச்பின்னு ஒருத்தவங்களை கொண்டு இடையில நு நுழைக்கிறாங்க. நாங்களாம் விளிம்பு நிலையிலிருந்து கஷ்டப்பட்ட தாய் இல்லாமல் ஒரு தகப்பன் இல்லாத உள்ள குடும்பத்திலேருந்து இந்த படிப்பை படிச்சுட்டு வர்றோம். ஸோ இது வந்து பெரியார் மண், சமத்துவ பூமின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கான அந்த எங்களுக்கு உள்ள ஒரு பயனை இடையில வந்து ஒரு நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய ஒருத்தவங்களுக்கும் மிடில் கிளாஸ் பீப்புளில் இருந்து வரக்கூடிய உள்ளவங்களுக்கும் எம்எல்ஹெச்பின்னு ஒரு பதவியை கொடுத்து அவங்கள இடையில நுழைக்கும் போது நாங்கள் பாவப்பட்டவங்க, எங் நாங்கள் எங்களுக்குள்ள இதை வந்து நீங்கள் தடுக்கிறீங்க. மெயின் இது வந்து நாங்கள் இதுக்காக தான் இன்றைக்கி தமிழ்நாடு மு முழுவதுமாக போராட்டம் பண்ணுறோம். ரெண்டாவது பிக்மி த்ரீ ஜீரோ, அதாவது டூ ஜீரோ இருக்கும்போதே நாங்கள் நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஏன் நீங்கள் த்ரீ ஜீரோ கொண்டு வந்தீங்க? அப்போ அந்த த்ரீ ஜீரோ கொண்டு வரும்போது அதற்கான ஒழுங்கான நீங்கள் ட்ரைனிங் எங்களுக்கு கொடுத்தீங்களா? கம்ப்யூட்டர் அப்டேட் பண்ணுற மாதிரி எங்களை அப்படியே அப்டேட் பண்ணியிருக்கணும்ல. நாங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்லலை, நாங்கள் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அதிகாரிகளுக்கே இது தெரிய மாட்டேங்குது. ஸோ இதில் ஒரு சந்தேகம் கேட்டால் அவங்களே எங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி எங்களுக்கான அந்த எஃப்டிஏ வந்து எதுவுமே இன்னும் கொடுக்கறதில்ல. எல்லா மாவட்டத்திலையும் கொடுத்தாச்சு, திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இன்னும் தரல. நாங்களும் எத்தனையோ தடவை கேட்டுட்டோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான பிரதான கோரிக்கை. நன்றி.
இன்னைக்கு எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டீங்க இந்த ஆர்ப்பாட்டத்தில்?
ஆ
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மொத்தம் எத்தனை பேர்?
நான் வந்து பதினாலு வருடமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
மொத்தம் ஸ்ட்ரென்த் எவ்வளோ? டோட்டலாக எவ்வளோ வந்துட்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்தவங்களா?
ஆமா, எஃப்ஆர் ஆன்லைன்ல.